எனக்கு யாரும் இல்ல நினைச்சியா? என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, கூப்பிட்டா லைன்ல வந்து நிப்பானுங்க.
நீ பண்ற ஏன் வரலாலும் பரவாயில்ல, உங்களை நான் நிக்கிறேன்.
நாங்க ஒரு நரி கூட்டம், எங்களை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது.
நாங்க சோகமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்ல நார்மலா இருந்தாலும் சரி,
செல்போனும் சிம் கார்டு மாதிரி எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம்.
ஃப்ரெண்ட் இல்ல.
முடிவா என்னதான் சொல்ல வர?
காதலிக்கிற பொண்ண கூட விட்டு கொடுப்பேன், உயிருக்கு உயிரான நண்பனை என்னைக்கு விட்டு கொடுக்க.
ஆதிகடவனே நீலமெகு மன்னா, நீலமெகு மன்னா, நீலமெகு மன்னா, உன்னை அந்தரத்தில் நான் வரவழைத்து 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 ஊதினார் செங்குடலே.
கருப்பா
எங்க உலகநந்த மாயவனே, உலகந்த மாயவனே, உலகநந்த மாயவனே.
வாடா கருப்பா டாய்.
வாடா கருப்பா. ஓ மக்களெல்லாம் காத்திருக்கு, மக்களெல்லாம் காத்திருக்கு, மக்களெல்லாம் காத்திருக்கு. நீயும் மனசரங்கி ஓடி வாடா, மனசரங்கி ஓடி வாடா, மனசரங்கி ஓடி வா,
ஓடி வாடா கருப்பா டேய்.
ஐயா வண்ண தலப்பாவா, வண்ண தலப்பாவா, உனக்கு வைத்தாட பொன் சாட்டை. எங்க கோட்டை கருப்பையா, முண்டி கருப்பையா, வாடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்புவா.
வாடா கருப்பா,
ஈட்டு இடையிலிட்டாய், ஈட்டு இடையிலிட்டாய், ஈட்டு இடையிலிட்டாய், எங்க கருப்பையடாய் இடமலரி தோளிலிட்டாய், ஈட்டு இடையிலிட்டாய், ஈட்டு இடையிலிட்டாய்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். மனிதன் மனிதனாக பிறக்கிறதே பெரிய, அது நோய் நொடி இல்லாமல் பிறக்கிறதுன்றது கடவுள் கொடுத்த பெரிய வரம். அதை விட பெரிய வரம் என்னென்னா கூன் கூடு செவிடு பேடு ஊனம் இல்லாமல் பிறக்கிறது.
இசைக்கலைஞரை பற்றி
இதை விட பெரியது நல்ல நண்பர்கள் அமைகிறது பெரியது. அந்த நல்ல நண்பர்கள் நல்ல இசைக்கலைஞரால் இருந்து விட்டால் இறைவனுக்கே கிடைக்காத ஒரு வரம். அப்படிப்பட்ட இசைக்கலைஞர்கள் நரியும் பரியாகும் மன்னிமரம் சாட்சி சொல்லும் தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மீனாட்சி குடிகொண்ட மேன்மையான மதுரை நாடக நடிகர் சங்கத்துடைய இசைக்கலைஞர்கள்.
போதிங்க. அதுக்கு ஒரே
தலை சிறந்த சாரதியாக கிருஷ்ண பரமாத்மா இருந்தனால தான் அர்ஜுனால குருஷேத்திர போர்க்களத்தில் வெற்றி பெறுங்க. அதே மாதிரிக்கு பல நாடக கலைஞர்கள் ஆக இன்றைக்கி பல கிராமங்களில் வெற்றியாக நல்ல முறையில் நாடகத்தை நடக்கிற காரணம். ஆக நல்லாரை காண்பது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றுன்னு சொன்னேன்.
அவர் மனசு எப்படி பச்சை பசேர்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குமோ அதே போல் பாருங்கள், பின்னாடி பேக்ரவுண்டு கூட அதே போல் இருக்குது. அதே போல் வெள்ளை மனசு, யாரும் பகைவனாயினும் அவனுக்கும் அரவணைப்பும் அன்பும் முன்று வள்ளலாருடைய வழியில் வந்தவர் அண்ணன் முத்துப்பாண்டி.
ஐயா தோர
எதிரியா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்தா நல்ல நண்பன் ஆக்கப்படுவோம். ஆனா நல்ல நண்பனை வந்து எதிரி ஆகக்கூடாது.
ஆ
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கள் அங்கவளைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாச வைக்க நேச வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ளம் மட்டும் நானே உசுர கூடத்தானே, நண்பன் கேட்டா வாங்கிக்கென்று சொல்லுவே. நண்பன் போட்டோம் சோறு நிதமும் தின்னம் பாரு, நட்பை கூட கற்ப போல எண்ணுவே. ராகமிட்டு தாளமிட்டு.
வந்தவர் அண்ணன் முத்துப்பாண்டி.
ஐயா தோர.
எதிரியா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்தா நல்ல நண்பன் ஆக்கப்படுவோம். ஆனா நல்ல நண்பனை வந்து எதிரி ஆகக்கூடாது.
ஆ அது.